ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவானது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை நான் இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்கு. மீன ராசிக்கு வரக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா மீன ராசிக்காரர்கள் இப்பொழுது ஏழரை சனியில் இருக்கிறதுனால ஒரு பதட்டத்தோடு ஒரு பயத்தோடும் எப்பயுமே ஒரு கவலையோடுமே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட மீன ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக தாங்க இருக்கும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ ஜென்ம சனியில் இருக்கிறீங்க. விரயச்சனியில் இருக்கக்கூடிய மீனராசிக்கு வந்து இருந்திருப்பீங்க இல்லையா? அப்போ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் அது ரொம்ப கடினத்தை கொடுத்துச்சான்னு கேட்டால் இல்லை. அது எப்படிப்பட்ட கடினத்தை கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மன உளைச்சலை கொடுத்துருக்கோம். தேவையில்லாத வீண் விவாதங்கள், சண்டை, கோவம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் எல்லாத்துக்கும் தவறு வந்து உங்கள் பேரில் இருக்கிற மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும்.
பொருளாதாரம் கொஞ்சம் இழப்பு ஏற்பட்டிருக்கும். உடல் ரீதியான பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் மருத்துவ செலவு செய்யக்கூடியவர்களாக சில மீனராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ கடந்து ஜென்ம சனிக்கு வந்திருக்காரு. ஜென்ம சனியில் உங்களுக்கு பாதிப்பு இருக்குமான்னு கேட்டால் இல்லைங்க, பாதிப்புகள் இல்லை. மீனராசியை பொறுத்தவரையிலும் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன சின்னதாக இருக்கக்கூடியது உங்கள் கைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க கைக்குள்ளே இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து அப்படி இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் சாதாரண பிரச்சனை கூட நம்ம பெரிய பிரச்சனைன்னு நினச்சா பெருசு தான். அது ஒரு பிரச்சனை இல்லை, அதை எப்படி நாம் சரி செய்வதுன்னு நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு பிரச்சனை இல்லாத மாற்றிக்கலாம். ஏன்னா மீனராசியை பொறுத்தவரையிலும் எப்பொழுதும் ஒரு ஆலோசனையிலே தான் இருப்பீங்க. எப்பயும் யோசிச்சுட்டே தான் இருப்பீங்க, எதை எப்படி பண்ணணும் எதை செய்யணுன்ட்டு. அப்போ உங்களுடைய யோசனைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியில் இருக்கிறதுனால, சனி பகவான் அப்படி இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனையாயிடுமோ அப்படிங்கிற எண்ணம் தேவையில்லைங்க. முதல்ல நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்து தான் ஆகணும். எதா இருந்தாலும் ஏற்றுக்கலாம், எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற தன்னம்பிக்கை வந்தாலே பிரச்சனை கிட்ட நெருங்காது. எதா ஆயிடுமோ வந்துருமோன்ற பதட்டம் இருந்தால்தான் ஏதாவது தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாம் எதை நினைக்கிறோமோ அதுவும் நம்மளை நினச்சிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லதாகவே நினச்சி பாருங்கள், உங்களுக்கு நல்லதெல்லாம் தேடி வந்துடும். எதுக்கும் தயங்காதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. இதை ரெண்டை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான். கொஞ்சம் நல்லா யோசிப்பீங்க, ஆழ்ந்து சிந்திப்பீங்க, அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். அப்போ உங்களுக்குள் ஒரு தெளிவு இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது பயந்துட்டா என்ன நடக்கும்? பயம் வந்து உங்களை உடல் ரீதியான பிரச்சனையை கொண்டுட்டு வந்துடும். இப்போ ஜென்ம சனியில் இருக்கிறதுனால உடம்பு பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷங்க. மனசு சரியில்லை பரவாயில்லைங்க, அதை சரி பண்ணிக்கலாம். ஆனால் உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அது தொடர்ந்து அது உங்களுக்கு பாதகத்தை விளைவிக்கக்கூடியதாக மாறிடும். அதனால் இப்போ கவனம் எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு மனசை நீங்கள் தான் சமாதானப்படுத்திக்கணும். உங்களை நீங்கள் தான் தேற்றிக்கொள்ள வேண்டும். மற்றவங்களாம் வந்து நமக்கு சமாதானப்படுத்தியோ நம்மளுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லியோ வாழ வைக்க மாட்டாங்க. அதாங்க இது உலகம். உலகமே அப்படித்தான். அவங்கவுங்களுக்கு தான் அவங்கவுங்க பண்ணிக்கணும். மற்றவங்க செய்வாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு சப்போஸ் அது நல்ல விதமாக இருந்துருச்சுன்னா சந்தோஷம். ஆனால் அவங்களும் உங்களுக்கு ஏதாவது பாதகம் நினைக்கணும்னு மனசளவில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு நல்லது சொல்கிறதா நினச்சி அவங்களுடைய வன்மத்தெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதுவும் உங்களுக்கு பாதகமாக இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கோங்க. ரொம்ப பொறுமையாக இருங்க. திட்டமிடல் சரியாக இருக்கணும். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலன்ற எண்ணம் இருக்கணும். நிறைய பொருளாதாரம்லாம் லாஸுங்க, வேலையெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுங்க அப்படின்றவங்க கூட இப்போ திட்டம் கரெக்டாக பிளான் இருந்துச்சுன்னா முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும். ஏன்னா ஒரு பொருளாதார மாற்றத்தை உடனடியாக மாற்ற முடியாதுங்க.
அந்த ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எத்தனையோ இடங்கள்ல நீங்களும் அதை கடந்து தான் வந்திருப்பீங்க. ஒரு பொருளாதார பிரச்சனையை உடனடியாக சரி பண்ண முடியுமானா முடியாது. அந்த அளவிற்கு நாம் தகுதியாக இருந்தால் பண்ணலாம். இல்லாத பட்சத்துக்கு கொஞ்சம் நம்ம பொறுமை காத்து தான் ஆகணும், நிதானத்தை கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அதனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருந்தாலும் மன அழுத்தத்தை மட்டும் தராமல் பார்த்துக்கணும். நீங்கள் அந்த மன அழுத்தத்துக்குள்ளே போகாமல் இருக்கணுங்க. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதுங்க. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. வேற ஒன்றுமே இல்லை. ஏழரை சனி முடிகிற வரையிலும் கூட இல்லை, நீங்கள் காலத்துக்குமே விநாயகரை வழிபாடு செய்தால் அத்தனையும் வெற்றி. மீனராசிக்கு யாரால பலம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். விநாயகர் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு பலன் பல மடங்காக கொடுக்கக்கூடியவர். அதனால் இப்போ நீங்கள் அவரை கரெக்டாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் விநாயகரை நீங்கள் முழுமையாக நம்புங்க. அதே போல் ஹனுமன் ஏழரை சனி முடிகிற வரைக்கும் அவரை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. அவருக்கு உங்களுக்கு ஊக்கத்தை கொடுப்பாரு. நிறைய தடைகள் எல்லாம் நீக்கி விடுவார். பொருளாதார தடையாக இருக்கலாம், தொழில் தடையாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், எதுவாக எந்த தடையாக இருந்தாலும் தடைகளை தகர்த்து எறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹனுமன். அதனால் அவரை வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்குங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக மன உளைச்சல் இருக்கிற மாதிரி, உடல் சோர்வு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குறார். உடம்பு சோர்வு இருக்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருக்கதாங்க செய்யுது. ஆனால் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறுதல்கள் இருக்கும். தன்னால் உடம்பு உற்சாகம் ஏற்படும், அதே போல் சுறுசுறுப்பு கிடைக்கும். மீனராசிக்கு இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருந்துக்கிட்டு இருக்கு. உடம்பு எப்பயும் வலிக்கிற மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், கவலையாக இருக்க மாதிரி இருக்கும். அங்கே ஆனால் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இதையெல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரியான எண்ணத்தை வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். அதனால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது, இருந்தாலும் திடீர் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு இருக்குது. அது எப்படி நீங்கள் திட்டமிடலே பண்ண முடியாத அளவுக்கு அவர் கொடுக்குறாரு. ஏதோ ஒரு ரூபத்தில் வருது. அது எப்படி வேணாலும் வரட்டுங்க, நான் அதை தான் சொல்லுவேன். அது எப்படி வேணாலும் வரட்டும், ரகசியமாக வந்தாலும் சரி, சொல்லிக்கிட்டு வந்தாலும் சரி, எப்படி வேணாலும் வரட்டும். ஆனால் செலவு பண்ண போகிறது இன்னும் நாம தான். அப்போ நாம் முடிவை சரியாக எடுக்கணும். அந்த இடத்துல எவ்வளோ பண்ணணும், எதுக்கு பண்ணணுங்கிற யோசனையோடு பண்ணுங்க. அலட்சியம் வேண்டாம். பரவாயில்ல, செலவு வந்தால் வரட்டும். அது எப்படி வருதுன்னு தெரியாத அளவிற்கு வரார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு கொடுக்குறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கலான்ற எண்ணம் இருக்கக்கூடிய மீனராசிக்கு அதை எப்படி செலவு பண்ணுங்கிறத தெளிவு எடுத்துக்கோங்க. மிச்சப்படி நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஏன்னா எப்படியாக இருந்தாலும் சம்பாதிப்பதில் நாம் செலவு பண்ண வேண்டிய இடங்கள்ல இருந்துக்கிட்டு தான் இருக்கும். புதன் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி. அப்போ திட்டமிடல் சரியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் இல்லையா? அதுதான். அதே போல் சந்திரன் உங்களுக்கு மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க. இந்த வேலைக்கும் மனசு கொஞ்சம் பாரமாக இருந்திருக்கலாம். அதுவும் வக்கரச்சனியில் இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குங்க மீனராசிக்கு.
நிறைய யோசிப்பீங்க. எப்பயுமே ஒரு டென்ஷன், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைனே புரியாது. மனநிலை சீராக இல்லாமல் ஒரு குழப்பத்தோடையே இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை சந்திரன் கொடுத்துருப்பார். இப்போ வக்கர பெயர்ச்சியில் இருந்தாலும் முடிவுக்கு வரக்கூடிய காலங்கிறதுனால படிப்படியாக அந்த மனநிலை மாற்றம்லாம் ஏற்படும். உங்களுக்குள்ளேயே தன்னம்பிக்கை இருக்கும், எப்படி செய்யலாங்கிற எண்ணம் வரும், திட்டமிடல் தெளிவாக இருக்கும். பேசும்பொழுது அழகாக பேசுவீங்க, நிதானமாக பேசுவீங்க. மற்றவங்க உங்ககிட்ட பேசும்பொழுதும் உங்கள் மனதுக்கு இதமாக பேசக்கூடிய சூழ்நிலையெல்லாம் சந்திரன் கொடுப்பதனால குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். அப்போ எல்லா விதத்திலும் மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. இல்லைங்க டென்ஷனாகவே தாங்க இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கன்றவங்க கூட படிப்படியாக அந்த எண்ணங்கள் மாறி உங்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலத்தை சந்திரன் கொடுக்குறாருங்க. எல்லாம் சரிதாங்க. இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் மனசை நீங்கள் இன்னும் தெளிவாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கலாங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் எப்பயும் ஒரு கவனத்தை பார்த்துக்கோங்க. சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக மருத்துவரை பார்க்கறதுக்கு ஆலோசனை பண்ணுங்கள். எந்த விதத்திலும் பயப்படாதீங்க. ஆன்மீக சிந்தனையை அதிகமாக எடுத்துக்கோங்க. டென்ஷனாக இருக்கா, கவலையாக இருக்கா, உடம்பு ஏதாவது பண்ணுதா, உடனே ஆன்மீகத்தின் மீது வந்து எண்ணத்தை ஈடுபடுத்தி ஏதாவது ஒரு கோவிலுக்கு சும்மா போயிட்டு வாங்க. ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் அங்கே போயிட்டு தீபம் ஏற்ற வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். போங்க, மூலவரை பாருங்கள், அப்படியே ஒரு மூலஸ்தானத்துலேருந்து ஒரு கோவிலை ஒரு சுற்றிட்டு வந்து உட்காந்துருங்க. அப்படியே எந்திரிச்சு வீட்டுக்கு வாங்க. அதற்குள் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இதுதாங்க அங்கே நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய காரணம். அந்த இடம்தான். கோவிலை தவிர நமக்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்காது. பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ராகுவும் கேதுவும் ஒரு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய நன்மைகள் நடக்கும். ராகுவும் கேதுவும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. மனசுக்குள்ள ஒரு தைரியம், இது நாள் வரையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைப்பதற்கான சூழ்நிலை எல்லாத்தையும் ராகு பகவானும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, கேது பகவானும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. என்ன ஒன்று பார்த்துக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செலவு. அவரும் கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. பரவாயில்ல, அது நல்ல செலவாக இருக்குது. சுபவிரய செலவாக உங்களுக்கு ராகு பகவான் கொடுப்பது தவறு கிடையாது. நிறைய திருமண நிகழ்ச்சிக்கு போகிற மாதிரி ஒரு நல்ல நல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்படி செல்லும் பொழுதும் செலவாக தான் செய்யும். அந்த செலவும் சுபவிரய செலவில் தான் வருது. இல்லைங்க, எங்கள் வீட்லேயே எங்களுக்கே நிறைய வந்து சுப காரியங்கள் செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன்னு சொல்கிறவங்க கூட இப்போ சுப காரியங்கள் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். மனசுக்கு அதெல்லாம் ஒரு ஆறுதல் தான். நிறைய டென்ஷன்லேயே இருக்கிறவங்க, நிறைய பிரச்சனையிலே இருக்கிறன்றவங்க கூட ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி செயல்படும் பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது எல்லாம் உங்களுக்கு காலத்தின் கட்டாயம் தாங்க. இதெல்லாம் வேறு வழி கிடையாது. இந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல மாறுவது உங்களுடைய வரமாகத்தான் எடுத்துக்கணும். நீங்கள் சில இடங்களில் சில தகாதது நடந்தாலும் அதை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டுட்டு போகாமல் அதே இடத்துலயே அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் இப்படி இருக்கிறதுனால சில வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அந்த இடத்திலேயே அந்த சில பிரச்சனைகளை முடித்துட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நகராமல் பார்த்துக்கிட்டாலே பிரச்சனை இல்லை, அன்னையோட முடிஞ்சு போச்சு. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேசியே நீங்கள் நிறைய விஷயங்களை இப்போ முடிவுக்கு கொண்டுட்டு வரலாம். புதன் பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் தான் இருக்கார், தப்பு கிடையாது. சூழ்நிலை உங்களுக்கு ஏற்றாற் போல தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் சரியாக கையாளும் விதம் தெரிஞ்சு செய்யுங்க. ஏன்னா கடந்து வந்த காலங்களில் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலே பாடங்கள் உங்களுக்கு யாருமே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டோம். அப்போ அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் விரக்தியே வராதுங்க. முதல்ல விரக்தி இருந்துக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கீங்க, அதுலேருந்து வெளியே வாங்க. எல்லா சுப நிகழ்ச்சிகளும் எல்லா ஆரோக்கியமான சூழ்நிலையும் ஏற்படுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணம் வைங்க. குடும்பத்தில் ஓரளவுக்கு சமாதானமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் சரியாக திட்டமிடல் இருந்தால் செய்யுங்க. இல்லைன்னா கொஞ்சம் காலத்தை தாமதிங்க, காலத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க. உடனே செஞ்சு எல்லாம் முடிச்சிருவோமான முடியாது. அப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமை நீங்கள் இப்போ எடுத்துக்கோங்க. ஒரு டைம் செய்யும் பொழுது வேகமாக செயல்பட்டுடலாம். அதனால் புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் இருந்து தான் ஆகணும். புத்திசாலித்தனத்தோடு அனைத்து வேலைகளையும் செய்தால் கால சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு மாற்றம் இருக்குதுங்க. இது இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரமாக நினைத்து இந்த வாழ்க்கை உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்துதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.